இருளர் பழங்குடியினர் வந்து எல்லாம் எலி பிடிச்சது, பாம்பு பிடிச்சது, மீன் பிடிச்சது எல்லாம் இப்போ பூச்செடிக்கு போகிற சூழ்நிலை இருக்குது. படித்தா தானம்மா வந்து நமக்கு வாழ்க்கையில் முன்னேற விஷயம்.
பள்ளி படிப்பை பாதியிலேயே நிப்பாட்டிய மாணவர்கள் தன்னுடைய கார்லயே வீடு வீடா போய் மாணவர்களை பள்ளிக்கு அழைச்சிட்டு போன பேரூராட்சி துணைத் தலைவர் தலைய வாரி விட்டு படிப்பினுடைய முக்கியத்துவத்தை சொல்லி மாணவர்களை மீண்டும் பள்ளியில சேர்த்திருக்காரு பேரூராட்சி துணைத் தலைவர்.
டெய்லி போய் ஸ்கூலுக்கு போ. டீச்சர் வாத்தியார் ஏதாவது சொன்னாங்கன்னா என்னை வந்து சொல்லு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நடத்து.
தீமைக்கெதிராய் நானும் வருவேன், தனி ஒருவனாய் உன் முன் படையெடுத்து.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த உலகம் அழியும் தோழா.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கத்துல இருக்கு கிள்ளை அப்படின்ற கிராமம். இந்த கிராமத்துல எண்ணூறுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. பழங்குடியினத்தை சேர்ந்த குழந்தைகள் படிப்பை தொடரணும் அப்படின்ற எண்ணத்துல அரசாங்கம் இவங்களுக்கு நிறைய சலுகைகளை செஞ்சுட்டு வராங்க. படிப்பினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை படிக்க சொல்லி அரசு அறிவுறுத்திட்டு வருது. அந்த வகையில இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட பழங்குடியினத்தை சேர்ந்த மாணவர்கள் அங்க இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளியில பயின்றுட்டு வராங்க. ஆசிரியர்கள் கண்டிப்பு காட்டினதால முப்பத்தி ஒரு மாணவர்கள் படிப்பை பாதியிலேயே நிப்பாட்டினதா கூறப்படுது. ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்புகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் முப்பத்தி ஒரு பேர் ஆசிரியர்கள் கண்டிப்பு காட்டினதால பள்ளிக்கு வர மறுக்கிறாங்க, படிப்பை பாதியிலேயே நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு ஆசிரியர்கள் இது தொடர்பான தகவலை பேரூராட்சி துணைத் தலைவர் ரவீந்திரன் அவர்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பேரூராட்சி துணைத் தலைவர் ரவீந்திரன் அவர்கள் தன்னுடைய காரை எடுத்துட்டே இங்க ஒவ்வொரு வீடா போய் பள்ளிக்கு வராத மாணவர்களை சமாதானம் செஞ்சு அவங்களுக்கு தலையை சீவி விட்டு தன்னுடைய கார்லயே அவங்கள பள்ளிக்கு அழைச்சிட்டு போயிருந்திருக்காரு. மேலும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு படிப்பினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லி மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பி வச்சிருந்திருக்காரு.
தமிழ் வழியில் படித்தா ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க இந்த முதலமைச்சர் வந்து, புரியுதா? நிறைய காலேஜில் படித்தா அவங்களுக்கு பணம் உண்டு. நிறைய சின்ன பசங்களுக்கு அஞ்சாவது வரைக்கும் காலையில் சாப்பாடு போடுறாங்க. இவ்வளோ தூரம் இருக்கும்போது ஏன் படிக்க மாட்டேங்குது? நீங்கள் தானே படிக்க வைக்கணும்.
நாங்கள் அனுப்பி விட்டோம் சார், அவங்க ஸ்கூலுக்கு போகல.
இல்லைம்மா, இருளர் பழங்குடியினர் வந்து எல்லாம் எலி பிடிச்சது, பாம்பு பிடிச்சது, மீன் பிடிச்சது எல்லாம் இப்போ பூச்செடிக்கு போகிற சூழ்நிலை இருக்குது. படித்தா தானம்மா வந்து நமக்கு வாழ்க்கையில் முன்னேற விஷயம்.
சொல்லி அம்மாட்ட அப்பா அம்மாட்ட சொல்லி பார்க்குறேன், அவங்க அனுப்பி விட்றேன்.
ஆ ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட சொல்லு.
மேலும் ஆசிரியர்களும் மாணவர்களை பார்த்து கையாளணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் அறிவுரை சொல்லியிருந்திருக்காரு. இந்த மாதிரி பேரூராட்சி துணைத் தலைவர் செஞ்ச செயல் பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. படிப்பினுடைய முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு உணர்த்தி படிப்பை பாதியிலேயே நிப்பாட்டின மாணவர்களை இவர் மீண்டும் பள்ளியில சேர்த்திருக்காரு. இவருடைய இந்த செயலுக்கு பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்காங்க.